வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கார்த்திகேயன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
கண்டறியப்பட்டதும் உட்கார்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே, இப்போது இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க. ஓகே, ஏற்கனவே 5 வீடியோ போட்டிருக்கோம். 5 வீடியோவில் வந்து எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஓகே, ஆறாவது வீடியோவில் வந்து சாரி அஞ்சாவது வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணோம், நெட்வொர்க்கு இருங்க ஒரு நிமிஷம்,
Network. Version information. Device information.
இதை பற்றி பார்த்தோம். ஓகேவா, இந்த 3 ஆப்ஷன் பார்த்தோமா? இப்போது அதுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா டைம் செட்டிங்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, இந்த வீடியோவில் ரொம்ப அறுக்க வேணாம், நேற்று மாதிரி டாட்டாவே முடிச்சிடுவோம்.
Time settings.
ஏழாவது பட்டனை அழுத்தினீங்கன்னா டைம் செட்டிங்ஸ் வரும். இப்போ இது நான் உள்ளே போகணும் அப்படின்னா அஞ்சாவது பட்டனை அழுத்துங்க. அஞ்சாவது பட்டன் எங்கே, நாலாவது பட்டன் எங்கன்னு மொதல் வீடியோலேயே சொல்லிட்டேன். அதனால் மொதல் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துடுங்க.
Idle power off.
இது எதுக்காக அப்படின்னா,
Idle power off.
Okay,
Idle power off 10. Idle power off 15 minutes.
அதாவது எவ்வளோ நேரத்தில் டெக்ஸ்டன் இ ஓ 11 இந்த பேசிக் பிளேயர் வந்து ஆஃப் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான டைம் செட் பண்ணலாம். 10 மினிட்ஸா இல்லை 20 மினிட்ஸா எவ்வளோன்னு சொல்லி.
Setting cancelled. Idle power off.
அடுத்த option
Automatic power off.
Automatic, ஒரு நிமிஷம்,
Automatic power off.
Automatic power off அப்படின்னு இருக்குது.
Idle power off. Set time and date.
Set time and date இது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
Year 2025.
Year 2025 அப்படின்னு இருக்குது. இது வந்து நாலாவது பட்டன் அழுத்தினீங்கன்னா, 2024 வரும்.
2024.
ஆறாவது பட்டன் அழுத்தினீங்கன்னா 2025 வரும். உங்களுக்கு 25, 26, 27 இப்படி போய்கிட்டே இருக்கணும்னா ஆறாவது பட்டன் அழுத்துங்க. இல்லை கீழே போகணுன்னா நாலாவது பட்டன் அழுத்துங்க.
2025.
ஓகே, அடுத்தது ஏழாவது பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா Month ஜூனில் இருக்குது.
Month June.
நாலாவது அதே சேம் அதே ப்ராசஸ் தான். நாலாவது பட்டன் அழுத்தினீங்கன்னா மே, ஆறாவது பட்டன் அழுத்தினீங்கன்னா ஜூலை.
Day 11th. Month, day 11th.
அதாவது இன்னைய டேட் என்ன அதை வந்து செலக்ட் பண்ணணும்.
Hour 1.
அவர் வந்து அதாவது இப்போ டைம் என்ன இதை செட் பண்ணிக்கங்க.
Minute. Year 2000 and minute. Hour. Day 11th.
12th, 13th. Month, day 13th. 12th, 11th.
Okay, இன்றைக்கி ஜூன் 11.
Hour, 1.
அவர் வந்து எத்தனை ஹவரில் இருக்கணும்னு செக் பண்ணிக்கோங்க.
Minute, 57.
minute வந்து ஓகே, மினிட் வந்து எத்தனை மினிட்ல வேணும்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
Setting cancelled. Set time and date.
இதோட time and date, set time and date முடிஞ்சிடுச்சு.
Automatic power on.
இப்போ ஆட்டோமேட்டிக் பவர் ஆஃப் பார்த்தோம். ஆட்டோமேட்டிக் பவர் ஆன் எவ்வளோ நேரத்தில் ஆன் ஆகணும் அப்படின்னு செக் பண்ணிக்கலாம்.
Automatic time announcements.
Automatic time announcement. இப்போ எப்படி நம்ம கமாண்டுக்கு வீடெல்லாம் டைம் சொல்ல வைக்கணும் டீட்டோவில், அது மாதிரி இதுவையும் டைம் நம்ம ஆட்டோமேட்டிக் சொல்ல வச்சுக்கலாம். Okay,
Time format.
Time format எதுக்கு அஞ்சாவது பட்டன் ஓகே கொடுத்தீங்கன்னா 12 hours 24 hours இப்படி வரும். இதுதான் டைம் ஃபார்மேட்டு.
Network time synchronization.
இது ஒன்றும் இல்லை, இது சும்மா வைப்ரேட்டோட டைம் சொல்லணுமா இல்லை டைவன்ட்டோட டைம் சொல்லணுமா அப்படிங்கிறது. ஓகே, நம்ம சேனல் லைக் பண்ண வேணாம், லைக் பண்ணிக்கங்க, share பண்ணிக்கங்க, Subscribe பண்ணிக்கங்க.
Time now is 2 o'clock.
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pause recording. Video recording.